வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே மற்றும் யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதங்களின் ஆசியுடனும் நவக்கோள்களின் துணையுடனும் இன்ற நாள் இனிய நாளாக வாழ்த்துக்களுடன் இன்றைய பதிவை தொடங்குவோம். இன்றைய பதிவு 240 மற்றும் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைய தலைப்பு பரிகாரமும் பாவ மன்னிப்பும். ஏற்கனவே கடந்த காலங்களில் ஒரு முறை இந்த பதிவை வெளியிட்டுள்ளேன் என்று எண்ணுகிறேன். மேலும் இந்த வகையில் நாம் இந்த பற்றி விழிப்புணர்ச்சிக்காக சிந்திக்கும் பொழுது பரிகாரமும் பாவ மன்னிப்பும் என்ற ஒரு தலைப்பில் அறநிலையத்துறை மற்றும் சிறு பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய கோயில்களிலிருந்து பிரபல்யமான கோயில்கள் வரை இந்த கோயில்கள் பரிகாரத்திற்கு சிறந்தது என அதில் சென்று வெற்றியடைந்தவர்கள், அதாவது ஜோதிடர்கள் தவிர பொதுமக்கள், பொறுப்பு துறப்பு, இது யாரையும் குறை சொல்லவோ யாரையும் மனதை புண்படுத்தவோ வெளியிடப்பட்டவை அல்ல. இதில் இடைத்தரகர்கள் மற்றும் அறநிலையத்துறை மூலமாக ஆன்மீகத்துறையில் உள்ள அன்பர்கள் மன்னிக்கவும். எனவே பரிகார ஸ்தலங்கள் என அனைத்து தலங்களையும் நாம் அனுபவபூர்வமாக சந்தித்து நாங்களும் பரிகாரங்கள் செய்து ஆக மொத்தம் உண்டியல் நிரம்பியது தான் அதிகம். உண்டியலில் மூலமாக செய்யக்கூடிய ஒரு தானங்களை நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளும் பொழுது நீங்களும் அந்த பாவத்தில் பங்கு பெறுகிறீர்கள். பாவம் செய்துவிட்டு பரிகாரம் தேடுவது எந்த வகையில் சிறந்தது என விழிப்புணர்ச்சிக்காகவும் சிந்தனைக்காகவும் நான் இந்த பதிவில் இதனை குறிப்பிடுகின்றேன். எனவே இந்தந்த இடத்திற்கு நான் செய்து என்னுடைய பாவங்களை தீர்த்து கொண்டேன், இந்தந்த இடங்களில் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என யாராவது ஜோதிடர்கள் அல்லாத மற்ற பொதுமக்கள் தெரியப்படுத்தினால் நானும் தெரிந்து கொள்கிறேன். நானும் கடந்த காலங்களில் பல ஆலயங்கள் சென்று உண்டியலை நிரப்பியது தான் மிச்சம். எனவே உள்ளூரில் மாதா பிதா, அதாவது தம்மை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய மாதா பிதாவை அனாதை விடுதிகளிலும் தெரு ஓரங்களிலும் அவர்களுக்கு சரியான ஒரு உதவி செய்யாமல் நாம் என்னதான் பரிகாரங்கள் தேடினாலும் நமக்கு கிடைக்குமா? உண்மையை, அதாவது மூலத்தை அறிந்து அவர்களுக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்னால் இன்று வரை நான் எமக்கு தெரிந்தவரை நான் ஜீவித்து கொண்டுள்ளேன். பாவங்களும் பாவ மன்னிப்புகளும் என்று உங்களிடம் இந்த பதிவில் பேசும் வரை எம்மை வழிநடத்துவதும் என்னுள் இருந்து எம்மை வழிநடத்துவதும் என்னை என்னுடைய இயக்கத்திற்கு காரணமாக இருந்த மாதா பிதாவை நாம் வணங்கி, அதாவது வெளிக்கோள்கள் இயற்கையை ஆதிகாலத்தில் கடவுளாக வழிபட்ட காலத்தில் உதாரணமாக கூறினால் சூரியன் பொங்கல் சூரியனுக்காக செய்யப்படும் சிறப்பு வழிபாடுகளை தந்தையாக நாம் கருதி நாம் செய்து கொண்டுள்ளோம். அதே சமயத்தில் சந்திரனை தாயாக நினைத்து நாம் அதற்கான பரிகாரங்களையும் அதற்கான வழிபாடுகளும் செய்து கொண்டுள்ளோம் அவரவர்களுடைய எளிமையான முறையில். எனவே சூரியனை அதிகாலையில் எழுந்து சூரியனை நீங்கள் வணங்கி சூரியன் மூலமாக நீங்கள் பரிகாரம் தேடிக்கொள்ளுங்கள் என கூறுவதும், இரவு நேரத்தில் நாம் பௌர்ணமி சந்திரனை உடல் காரகன் உயிர்காரகன் என சொல்லக்கூடிய உடலை நீங்கள் வழிபட்டால் உங்கள் தாயாரிடமிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து பலன்களும் உமக்கு கிட்டும் என இறுதியாகவும் உறுதியாகவும் கூறி, எனவே யாரையும் ஏமாற்றாமல், யாருக்கும் சிரமங்கள் அளிக்காமல், யார் ஒருவருக்கும் துன்பங்கள் தீமைகள் செய்யாமல் இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்தாலே மிகப்பெரிய புண்ணியம் ஆகும். எனவே அனைவருக்கும் முடிந்தவரை உங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். உங்களுடைய பெரியவர்கள் ஆசிகள், பெரியவர்கள் வயதில் மூத்தவர்களுடைய ஆசியை பெறுங்கள். அந்த ஆசிகளை உங்களை கடைசி வழி நடத்தும் வழிகாட்டுவதற்கு நபர்கள் பலர் உள்ளனர். அவருடைய வழிகாட்டுதலின்படி மணி மந்திரம் ஔடதம் ஆதி காலத்தில் தரக்கூடிய தட்சணையை ஏற்றுக்கொண்டு அதனை அவர்கள் பின்பற்றி வந்தது அந்த காலம். 20ஆம் நூற்றாண்டில் நவீன தொழில்நுட்பத்தில் உடைய பணமும் நேரமும் காலமும் விரயம் செய்து நாம் வணிக ரீதியாக பயணப்பட்டு உள்ளது மிகவும் வருந்தத்தக்கது. என்னுடைய அனுபவங்களில் பொறுப்பு துறப்பு இந்த பதிவில் நான் எவரையும் குறிப்பிட்டோ யாரையும் குறை கூறியோ யார் மனதையும் புண்படுத்தியோ நான் இந்த பதிவை வெளியிடவில்லை. எனது அனுபவங்களில் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும், யாம் பெற்ற துயரங்கள் யாம் பெற்ற சிரமங்கள் வையகத்தில் பிரபஞ்சத்தில் யாவரும் பெறக்கூடாது என்ற நோக்கத்திலேயே நான் இந்த எமது பதிவுகள் மூலமாக உங்கள் முன் சமர்ப்பித்து கொண்டுள்ளேன். உங்களுடைய விழிப்புணர்ச்சி மற்றும் வழிகாட்டுதலுக்காக நவீன தொழில்நுட்பத்தில் இன்றைய காலகட்டத்தில் அனைத்தும் கிட்டும். எனவே வணிக நோக்கில் உங்கள் வரக்கூடிய விளம்பரங்கள் மூலமாக நீங்கள் ஏமாந்தால் அதற்கு யாரும் பொறுப்பேற்க முடியாது. இது ஒரு விளம்பர தளம். எனவே நீங்கள் முன்னெச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் இருக்க வேண்டியது உங்களுடைய கடமை. எனவே சூரியனையும் சந்திரனையும் உடைய அளவுகள் பற்றி மற்ற நவக்கோள்களை நம் கண்ணால் வெள்ளி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனை அதிகாலையில் தவிர இந்த மூன்று நவ கிரகங்கள் தவிர மற்ற எந்த நவ கிரகங்களையும் நம்மை நாள் பார்க்க முடியாது. எனவே கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து பிரயோஜனமில்லை. கண் உள்ள போதே நீங்கள் உங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரங்களை தேடிக்கொள்ளுங்கள். பாவ மன்னிப்பு கண்டிப்பாக உங்களுடைய உள்ளே உள்ளது. எனவே பரிகாரங்களையும் பாவ மன்னிப்புகளையும் வெளியிடத்தில் தேட வேண்டாம். உங்களுள் தேடுங்கள், நீங்களும் மகான் ஆகலாம். நீங்கள் அதாவது பிரகலாதனுக்கு காட்சி தந்த கதைகளும் இந்த நவீன ஆன்மீக வரலாறுகளில் நிறைய உண்டு. தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்ற கூற்றுப்படி உங்களுள்ளும் உங்களை மீறிய சக்தி உள்ளது என்ற ஒரு வலியுறுத்தலிலேயே நான் இங்கு குறிப்பிடுகிறேன். எனவே உங்களை தேடுங்கள். நீங்கள் யார் என்பதை அறிந்தாலே இந்த பிரபஞ்சத்தில் எதிர்கொள்ளக்கூடிய சிரமங்கள் பிரச்சனைகளை நீங்கள் வெற்றி கொள்ளலாம். எனவே யாம் பெற்ற இன்பம் வையம் பெறவும் யாம் பெற்ற சிரமங்கள் வழி பெறக்கூடாது பிரபஞ்சத்தில் என நோக்கத்துடன் பல விவரங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது எனது அனுபவங்களே ஆகும். மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறேன், எவரையும் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் குறை கூறியோ என்னுடைய பதிவுகள் அல்ல என்பதை மீண்டும் மீண்டும் குறிப்பிட்டு கூறுகிறேன். உங்களுடைய தேடல்களில் எம்மால் நான் தேடிய தேடல்களை விட நீங்களும் தேடுங்கள், உங்களுக்கும் கிடைக்கும். தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும். எனவே இந்த ஒரு பதிவின் மூலமாக உங்களுக்கு சிறிய ஒரு விழிப்புணர்ச்சியும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டலும் செய்து உள்ளேன் என்ற ஒரு திருப்தியுடன் எனது இந்த பதிவுகள் தொடர்ந்து உங்களை நாடி வரும் எனவும், சாதாரண ஒரு விளம்பரத்திற்கு ஒரு பொருளை விற்பதற்கு கூட ஒரு அதாவது நிர்வாணமான அல்லது வாயில் சொல்லத்தக்க அருவருக்கத்தக்க வார்த்தைகளை கூறி விளம்பரம் செய்து பொருளை விற்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அனைத்து பதிவுகளுக்கும் உடைய சப்ஸ்கிரைப் கூடுமா என்றால் கண்டிப்பாக கிடைக்காது. கவர்ச்சியான மற்றும் பொய்யான ஒரு தகவல்களின் அடிப்படையில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் இங்கு வரவேற்பு இந்த பிரபஞ்சத்தில் உண்டு. உண்மைக்கு எந்த காலத்திலும் என்னுடைய போலிகளுக்கு நல்ல வரவேற்பு, உண்மைகளுக்கு எப்பொழுதுமே வரவேற்பு கிட்டாது என்ற உண்மை எமக்கும் தெரியும். எனவே நாம் ஒரு விழிப்புணர்ச்சி பதிவாக 2 ஆண்டுகளுக்கு 3 ஆண்டுகளுக்கு முன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஒரு யூடியூப் இந்த 3 வருடம் நிறைவு செய்ய இருக்கின்றேன். எனவே எந்த எதிர்பார்ப்புமின்றி பிறருக்கு உதவி புரிவதே மிகப்பெரிய புண்ணியம் ஆகும். புண்ணியத்தை தேடுங்கள், பாவ மன்னிப்பு தானே கிடைக்கும். எனவே புண்ணியம் உங்களுடைய உள்ளது. நீங்கள் யார் என்று அறிந்து உங்களுள்ளேயே நீங்கள் தேடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். வெளி இடத்தில் வெளியே தேடாதீர்கள். இடைத்தரகர்கள் காலமும் நேரமும் விரயம் செய்யாதீர்கள். ஆலயங்களில் உண்டியல்களை நிரப்பாதீர்கள். அந்த உண்டியலில் விழக்கூடிய பாவ பணத்தில் நீங்களும் பங்கு பெறாதீர்கள் என ஒரு விழிப்புணர்ச்சிக்காக தானங்களில் சிறந்தது அறிவு தானம். எனவே இந்த அறிவு தானத்தை உங்களிடம் வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.